bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் ஜோதிடம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, அத்தனை விஷயங்களுமே பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள் நம்மை பாதிக்கின்றதோ இல்லையோ, நம்முடைய கர்மா தான் காரணங்க ஐயா. நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு தானே இருக்கின்றோம். அந்த வகையில் மனித மனம் ஏனோ ஜோதிடத்தை நாடுகின்றது. இன்னைக்கு நல்லது நடந்துறதா, நாளைக்கு நல்லது நடந்ததா, நம்ம இழந்ததை திரும்ப பெற்று விட மாட்டோம்ன்ற ஒரு நம்பிக்கை தானே. அந்த நம்பிக்கை வீண் போகாதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாய என்பது போல நவ கிரகங்களின் மீது நாம் வைத்த நம்பிக்கை வீண் போகாது. அந்த வகையில் நவ கிரகங்களை பொறுத்தவரையும் பயிற்சி ஆகின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வக்ரம்னு சொல்லுவாங்க. அந்த வக்ரத்துக்கு அழகாக சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான வக்ரம் இருக்குது. சிலர் உடல் ரீதியாக வக்ரமாக இருப்பார்கள், சிலர் மன ரீதியாக வக்ரம் இருப்பார்கள். அதைத்தான் சொல்வார்கள் கிராமப்புற வக்ர புத்தி என்று சொல்வார்கள். தவறான பாதை நோக்கி மனசு செல்லுமானால், தவறான மனிதர்களோட தொடர்பு ஏற்படுமானால் அதுக்கு வக்ரம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது, அதாவது பின்னோக்கி நகர்தல் என்று சொல்வதை விட தன் நிலையிலிருந்து கொஞ்சம் மாறினா அதுக்கு வக்ரம்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்களை ராகு கேதுவுக்கு வக்ரமாகத்தான் அது இயங்கி கொண்டிருக்கின்றது. சூரிய சந்திரர்களுக்கெல்லாம் வக்ர பயிற்சி கிடையாது. மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆனாலும் கூட இந்த சனி பகவானை பொறுத்தவரை இவருடைய வக்ர பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படுத்தும். அந்த வகையில் சனி பகவானுடைய வக்ரம்னா முதல்ல என்னன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ உதாரணமாக சனி பகவான் கர்மாவினுடைய கர்த்தா என்றே சொல்வேன், ஆயுள்காரகன் என்றே எல்லாம் சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15/11/2024 வரை 140 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். 2.5 வருட காலம் சனி பகவானுடைய பாதிப்புலையும் வலையிலையும் நாம் இருந்தாலும் கூட, கர்மாவுக்கேற்ற பலனை அவர் தந்து கொண்டிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற ஒரு காலம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்திருக்கின்றார். அது பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வை சொல்லணும். பிதுர்காரகன் சொல்லுவாங்க, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் நாங்கள் நிற்கின்ற ஒரு இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டம் தான் சனி வக்ரம் அடைகின்றார், வக்ர பயிற்சி என்றார் என்றெல்லாம் சொல்கின்றோம். காலகட்டம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் இப்படி இருந்தாரு, இப்படி இருப்பாரு, இப்படி இருக்க போறார். அதை தீர்மானிப்பது நாம் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்க.
நமக்கு என்னதான் இருந்தாலும் கூட நம்முடைய மனோநிலையெல்லாம் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான். அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாகத்தான் பலன் தந்து கொண்டிருக்கின்றார். 4ஆம் இடம்னு சொல்லுவாங்க, அது அர்த்தாசிரம ஸ்தானம்னு சொல்லுவாங்க, 10ஆம் பார்வைன்னு சொல்லுவாங்க. சனி பகவானுடைய பார்வைக்கு பலம் அதிகம். அதாவது குருவினுடைய பார்வைக்கு பலம் நற்பலனை தரக்கூடியது. சனி பகவானுடைய பார்வை கெடுபலன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேன். தவறு செய்பவர்களுக்கு கெடுதலை தரக்கூடிய ஒரு பலன். அந்த வகையில இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தடைகள் மட்டுமல்ல, பிரச்சனைகள் மட்டுமல்ல, நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலை தான். 2.5 வருட காலத்துல பாதியை கடந்து விட்டோம், பாதி கிணறு தாண்டி விட்டோம். இப்போ இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஒரு 140 நாட்கள் எவ்வாறு இருக்கும்? விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4 அனுஷம் கேட்டை பார்ப்போம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கவலையே பட வேண்டாம். சோழி பிரசனத்தின் மூலமாக வெறும் சனி பகவானுடைய பெயர்ச்சியை மட்டும், சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியை மட்டுமே சொல்லுவதற்கில்லை, மற்ற கிரகனுடைய இருப்பு நிலையை வைத்தே நான் சொல்லுவேன். அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி தானே. என்னை பொறுத்தவரை அர்த்தாசிரம சனியில அற்புதமான ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு, பிள்ளைகளோட பேரும் புகழோடு வாழ்ந்தவர்களை நாம் சந்தித்திருக்கின்றேன். ஒரு அடி நிலம் கூட இல்லாதவர்கள் கூட நிறைய வீடு வாசலோடு வாழ்வதை பார்த்திருக்கின்றேன். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுன்னா சொல்லுவாங்கல்ல, அதையெல்லாம் நான் விருச்சிக ராசிக்காரர்களை சந்தித்திருக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்பம் 140 நாட்கள். முதல்ல இதை நான் சொல்லிடுறேன், இதுதான் தேவை. நீங்க நல்லா இருக்கணும், அதுதானே எனக்கு முக்கியம். ஜோதிடம் அவர் அங்க இருக்காரு, இவர் எங்க இருக்காரு, யாரு எங்க இருந்தாலும் என்ன, நாம் எங்க இருக்கின்றோம். ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருந்திருங்க. ஏன்னா மனசு அலைபாயும், மனசு தடுமாற்றத்தை சந்திக்கும், மனசு தவறான பாதையில இந்த காலகட்டத்தில் செய்யும், நடக்கும். கொஞ்சம் கவனம். எப்பவோ செய்த தண்டனைக்கு நான் இப்போ அனுபவிக்கிறோம் இல்லையா? கொஞ்சம் கவனமா தேவையில்லாத விஷயத்துல நுமுக்க நுழைக்கிறதோ, தேவையில்லாத மனிதர்களுக்கு உதவி செய்வதோ, நான் இருக்கிற நீ கவலைப்படாதேன்னு சொல்லி உதவி செய்வதோ விட்டுடுங்க. ஜாமீன் கொடுப்பதை விட்டு விடுங்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதே சிறப்பு. அடுத்த ஒரு விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கணுங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது வாக்குல சனிம்பாங்க. அதுதான் விருச்சிக ராசிக்கு இந்த 140 நாட்கள். நீங்க இப்ப கொடுத்த வாக்கு உங்களை பூமராங்கு மாதிரி ஒரு விட்டு கடாசினம்னா திரும்ப நம்ம கைக்கே வர்ற மாதிரி. நல்லா அர்த்தத்தோட புரிஞ்சுங்க விருச்சிக ராசி ஆன்மீக சகோதரர்களே. எவ்வளவோ பேசியிருக்கேன் நான் உங்களுக்கு நன்மை பொருட்டு. பூமராங் பேசுகின்ற வார்த்தை, அந்த வார்த்தையில சனி இருப்பதனால இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அர்த்தாசிரம சனிக்கு நான் சொல்றது வாக்கு சனின்னு தான் சொல்லுவேன். பேசுற வார்த்தையில கவனமாக இருந்து விட்டாலே போதும். அது மட்டும் கிடையாதுங்க, 10ஆம் பார்வை மிக கெடுதல் தானே, கவலையே படாதீர்கள். அந்த 10ஆம் பார்வை உங்கள் மேல படாமல் இருக்கணும்னா தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்கள், தவறான செயல், ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்ததுன்னா தயவு செய்து வேண்டாம். அந்த 140 நாட்களுக்கு ஒரு விரதம் மாதிரியே உங்க வாழ்க்கையை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் பெண் இருபாலருமே கொஞ்சம் யோசிங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க. அது காதல் திருமணமாக இருந்தாலும், பெற்றவங்க பார்த்து வச்சு திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலை தொடங்கினாலும் சரி, ஒரு வெளிநாடு செல்வதற்காக பணம் கட்டினாலும் சரி, புனித மனிதர்களோட ஒரு தொழில் ரீதியான ஒரு தொடர்பை ஏற்படுத்தினாலும் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய கல்வி விஷயத்துல கவனமாக இருங்க. அவ்வாறு இருந்து விடுவீர்களானால் கவலையே இல்லைங்க. லட்சியத்தை நோக்கி நடைபெறுகின்ற ஒரு அற்புதம் வாழ்க்கை எப்படின்னா, பூனைக்கு உதாரணமாக ஏன் சொல்றோம்? பூனை வந்து மிகவும் கவனமான ஒன்று. அதனாலதான் மதில் மேல் பூனை என்று சொல்வார்கள். உங்க நிலைமை அப்படித்தான். பலமாய் இடமாய் எங்க போறதுன்னு தவித்தவங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் இந்த வக்ர பெயர்ச்சி பூரா விருச்சிக ராசிக்கு செவ்வாய் துணையாகவே வருகின்றார். செவ்வாய் வெறும்வாய் அல்ல, வருவாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தகாரகன் மட்டுமல்ல, அரசு துறையில அதிகாரம் படைத்த பதவிகளை பெற்றுத் தருவதற்கும் அவர்களிருந்து ஆதாயம் பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையை விருச்சிக ராசிக்கு அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்லப்போனா தடைப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வரும். மற்றவங்கெல்லாம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க, 100 மீட்ரு, 200 மீட்ரு, 1000 மீட்ரு, மாராத்தான்லாம். ஆனால் உங்க வாழ்க்கை பிறப்பிலிருந்து அந்திம காலம் வரை, அதாவது சொல்லுவாங்க, அதாவது தடை தாண்டும் போட்டின்னு சொல்லுவாங்க. தடை தாண்டி ஓடுகின்ற ஓட்டம் தான் உங்க வாழ்க்கை. ஆனாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு தான். ஆனால் நடுவுல தளர்ந்து போய் விடுகின்றீர்கள். கவலைப்படாதீங்க. அந்த தளர்ச்சியை நிற்கின்ற ஒரு இடைப்பட்ட காலம் தான் 140 நாள். தடைப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருவர் ஒரு புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்றுபடுவார்கள். உங்களுடைய வெற்றிக்கு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் வெற்றிக்கு துணை இருப்பார்கள். பெற்றோர் விஷயத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். தந்தை வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறையும். கடுமையான நோய், இந்த நோய்க்கு என்னன்னு தெரியாது. சம்பாதிச்ச பணம் பூரா மருத்துவமே சார்ந்து போயிடுச்சு. கவலைப்படாதீங்க, படிப்படியாக குறைந்து நோயற்ற ஒரு நிலை தரும். புதிய வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. வேலை கிடைத்தாலும் மட்டும் போராது, கற்ற கல்விக்கேற்ற வேலை அமையும். அர்த்தாஷ்டகத்துல சனி பகவானும் அஷ்டமத்துல சூரியனும் நிலை கொண்டுள்ளதால் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தந்தை வழியில அனுசரிச்சு போங்க. தந்தை வழி சாப பாவங்கள் வர இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பித்ரு சாபம் இருப்பதனால முன்னோருக்கு செய்ய வேண்டிய ஏதாவது பித்ரு இருந்ததுன்னா அதை அமாவாசை காலத்துல செய்து அந்த கடனை அடைத்து விடுங்கள். அதே நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் உடல் நலத்துல.
அலுவலகத்தில் பணிகளில் ரொம்ப கவனமாக இருக்கும். அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம் என்னன்னா, உங்களை சுற்றிலுமே எளிமையான மனசுங்க, பிறகு உதவுகின்ற தன்மை, அப்படிப்பட்ட உங்கள் மனசை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையை சுற்றி இருக்க செய்ய இருப்பதனாலும், அவமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனாலும், உங்கள் பேருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதைத்தான் சொன்னேன், மிகவும் நிதானமாக எது செய்தாலும் நிதானமாக ஆராய்ந்து செல்வீர்களானால் கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லியே தீர வேண்டும். அதாவது நண்பன் யாரு, நல்லவன் யாரு, எதிரி யாரு என்பதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால கவனமா இருங்க. அதாவது இந்த நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையைத்தான் நம்ம பெரியவங்க சொன்னாங்க. ஒரு மீன் ஓட ஒரு மீன் வருமளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பார்கள். அந்த மாதிரி எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அது நல்லது கெட்டதை புரிந்து கொள்கிற தன்மையை இந்த 140 நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, எதன் மூலமாக வந்தாலும் சரி. அதே நேரத்தில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த 4ஆம் இடம் சனி பகவானுடைய 10ஆம் பார்வை அர்த்தாசிரம சனியின் பாதிப்பிலிருந்து 140 நாட்களுக்கு உங்களுக்கு விடுதலை விலக்கு. கவனமாக இருந்து கொள்வீர்கள் என்றால் கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் வேதனைகளை மறந்து எதிர்கால பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு காலத்தை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு. மனதில் ஏமாற்றமும் வேதனையும் ஏற்பட்டாலும் அது படிப்படியாக மாறுகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே தான். அர்த்தாசிரம சனி 4ஆம் இடம் 10ஆம் பார்வையாக இருப்பதனால பைரவர் வழிபாடு சனி பகவானுடைய 10ஆம் பார்வையினுடைய தாக்கத்திலிருந்து காக்கின்ற ஒரு கவசம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டாக உடைத்து அதில் நடுவில் குடைந்து அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி தீபமேற்றி பைரவருக்கு இந்த 140 நாட்களை வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம். பைரவர் மாதிரி இந்த அர்த்தாசிரம சனி காலத்தில் துணை இருக்கக்கூடிய சக்தி எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் காலம் சற்று சங்கடத்தை தருவ இருப்பதனால, காலம் சற்று பிரச்சனையை தரக்கூடிய இருப்பதனால, காலம் உங்களுக்கு உதவாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு உங்க கையினாலே அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வதோடு 20 அடி ஆழத்துல பாதாள பைரவராக இருக்கக்கூடிய அந்த பைரவர் அவர் தன்னுடைய கையில பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே கிடையாதுங்க. காலச்சக்கரத்தை கையிலே பிடித்த அந்த காலகாலத்தை வெல்லக்கூடிய, காலத்தினால் வரக்கூடிய தாக்கத்தை காக்கக்கூடிய அந்த பைரவருக்கு நான் சொன்னேன் அல்லவா, அந்த பூசணிக்காய் வழிபாடு செய்வதோடு அவருக்கு ஒரு 108 51 எலுமிச்சம்பழ மாலை உங்கள் கையினால் கட்டி மாலையாக தொடுத்து போடுவீர்களானால் விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன்.